கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஐந்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கிய முடிவுகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சீராகும். குடும்பத்தில் புதிய சந்தோஷம் உண்டாகும். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் வெற்றிக்கு வழிவகுக்கும் சந்தர்ப்பங்கள் வரும். புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் உங்களுக்கு பயனளிக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஏற்ற நாள். பொருளாதார வளர்ச்சி சாத்தியம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை தரும். புதிய தொடர்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். துலாம் ராசி நண்பர்களே, சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதி தேவை. தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் நம்பகமான சூழல் நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். புதிய திட்டங்கள் நிறைவேறும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். தொழிலில் உயர்வுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி காணும். உங்கள் நிதி நிலை மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கும்பம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகள் உங்கள் மனதை மகிழ்ச்சியாக மாற்றும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை சந்திக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பெரும்பாலும் சீரான வளர்ச்சிக்கான அடிப்படையை உருவாக்கும். உழைப்பின் மதிப்பு உயரும்.